சிவகாமி, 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 டேய் சிவகாமி, உன்னதாண்டி.
ஆ,
உன் பேரை ஒரு தடவை சொல்லி கூப்பிடுறதே கடுப்பான விஷயம். ரெண்டு மூணு தடவை கரடியா கத்துறேன், அதை கூட காதுல வாங்காம பகல்லே கண்ணை மூடிச்சிட்டு அப்படி என்ன கனவு காண்ற நீ?
கனவு தாங்க. ஆனா அது பளிச்சுட்டா எவ்ளோ நல்லா இருக்கும்.
என்னடி உளர்ற?
ஒலர்லங்க, கோயில்ல பார்த்தமே உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பாரதி, அவள சந்தோஷ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கட்டி வச்சுட்டா எப்படி இருக்கும்?
கல்யாண தரகர் வேலை உனக்கு எதுக்குடி?
இல்லங்க, ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கும்.
ஏய், பொருத்தமான ஜோடியா வருத்தமான ஜோடியான்னு முடிவு பண்றதுக்கு நீ நானும் யாரு?
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? பொண்ணு பார்க்க லட்சணமா எவ்வளவு அழகா இருக்கா.
இவ்வளவு விட ஆயிரம் அழகான பொண்ணுங்களை கொண்டு வந்து நான் கியூல நிறுத்தட்டுமா?
நானும் ஆயிரம் பொண்ணுங்களை பாத்திருக்கேங்க. ஆனா இவள பார்த்த உடனே நம்ம சந்தோஷ்க்கு பொருத்தமான ஜோடி இவதான் என் மனசுக்கு படுதுங்க.
ஏய், நீ இன்னைக்கு பாக்குற, நான் அந்த பொண்ணை அஞ்சு வருஷமா பாக்குறேன். அந்த பொண்ணு நம்ம சந்தோஷுக்கு சரி வராது.
ஏன் சரி வராது?
பட்டுன்னு அரைவாடி.
ஆ?
இது ரொம்ப கோவக்காரின்னு சொல்ல வந்தேன். உடனே கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு அறுக்க ஆரம்பிச்சிடாத. இங்க பாரு சிவகாமி, நாமளே அண்ணன் நிழல்ல அண்டி வாழறோம். அவர் ஏதோ பெரிய மனசு பண்ணி நம்மளை பராமரிச்சுட்டு வராரு. இந்த லட்சணத்துல அவர் பையனுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிற தகுதியோ உரிமையோ நம்ம ரெண்டு பேருக்குமே கிடையாது. அதுலயும் இந்த பொண்ணை சந்தோஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்ன அதை அண்ணன் அதிக பிரசங்கத்தனமா நினைச்சுக்குவாரு. இவ்வளவு ஏண்டி, நம்ம பையன் ராஜேஷுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிற உரிமையும் தகுதியும் கூட நமக்கு கிடையாது, அண்ணனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏய், என்கிட்ட இப்போ உளறின மாதிரி வெளியே போய் யார்கிட்டையும் லூஸ் மாதிரி உளறிடாத, புரியுதா? முட்டாள் முட்டாள்.
என்னையா ரங்கநாதன், என்ன அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? நம்ம ஆபீஸ்க்கு வந்திருக்கிற புது ரிசப்ஷனிஸ்ட் சகுந்தலா. அம்மாடி சகுந்தலா.
சார்.
இவர் மிஸ்டர் ரங்கநாதன், நம்ம office manager.
ம் Good morning sir.
Good morning. ஆமா, பழைய ரிசப்ஷனிஸ்ட்க்கு என்னாச்சு?
யோ, அவ ரிசைன் பண்ணிட்டாயா, அவளுக்கு கல்யாணமா?
அப்படியா?
ஆ, Good morning sir.
சரி சரி.
Good morning sir.
ஆ, என்ன நாயுடு, என்ன இங்க கான்ஃபரன்ஸு?
இல்ல சார், நம்ம புது ரிசப்ஷனிஸ்டை மேனேஜருக்கு அறிமுகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அறிமுகம்லாம் நல்லபடியாக முடிஞ்சது இல்லை?
ஆ, முடிஞ்சது சார்.
ஆ முடிஞ்சிருச்சு.
போய் வேலையை பாருங்க.
ஆ ஆ சரிங்க sir.
ஆ, சரி sir.
Okay,
Good morning sir.
ம்.
good morning sir.
Ah Santhosh, one second. She Shakuntala, நம்ம கம்பெனியில் புதுசாக சேர்ந்துருக்க ரிசப்ஷனிஸ்ட்.
ஓ
சகுந்தலா, சந்தோஷ் நம்ம கம்பெனியோட எம்டி. நான் ரூமில் இருக்கேன்.
ம்
Good morning sir.
Good morning. பேர் என்ன சொன்னீங்க?
சகுந்தலா,
ம்
வெறும் சகுந்தலாவா இல்ல சிஐடி சகுந்தலாவா? இல்லை சார், சும்மா ஜோக்குக்கு சொன்னேன் sir.
Qualification?
B A political science.
ம் college?
Rani Alagammai.
Ah,
Rani Alagammai.
அப்படி ஒரு காலேஜ் இருக்குது?
ஆ
இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நியூ காலேஜ், நந்தனம் ஆர்ட்ஸ், விவேகானந்தா. பசங்க படிக்கிற காலேஜ், பொண்ணுங்க படிக்கிற காலேஜ் பேர் கூட எனக்கு தெரியாது.
<laughs> ஆமாம்மா, உங்களுக்கு தான் ஒன்றுமே தெரியாதே சார். இவங்க தான் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்த புது ரிசப்ஷனிஸ்டா சார்? பேர் என்ன சார்? ஆ <laughs> சரி சார். மேடம், நான் வந்து சாரோடைய டிரைவர். என் பேர் பூபதி.
லேப்டாப் உள்ள வச்சுட்டு டேபிளை க்ளீன் பண்ணு.
<laughs> சரி சார். சார் சும்மா சொல்ல சார், இப்போதான் நம்ம ஆஃபீஸே நிறைஞ்சிருக்கு. <laughs> இந்த பக்கம்.
Carry on.
Sir, good morning.
Very good morning. Sit down, sit down. என்ன, did I scare you? பயந்துட்டீங்களா?
அது நான் உங்களை எதிர்பார்க்கல, அதனால தான்.
That's wrong, that's very wrong. எதிர்பார்க்கணும் பாரதி. நம்ம டார்லிங், சாரி, நம்ம பாஸ் எப்போ வருவார்னு எதிர்பார்த்துட்டே இருக்கணும். இது வந்து என்னோட ஒரு simple and humble request.
சார், நான் செய்ய வேண்டிய ஒர்க் ஏதாவது இருக்கா?
ஏய், what's wrong? Why do you keep ignoring me? என்ன பிரச்சனை?
உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க சார்.
என்ன வேணுமா?
ம்
ஓ, ஆஃபீஸ் டைமில் பிஸ்னஸ் பற்றி மட்டும் தானே பேசணும், அதானே சொல்ல வர. I can't help it. என்னால் அப்படி இருக்க முடியாது Bharathi. For example, beautiful sari, நல்ல கலர், எனக்கு பிடிச்ச colour, and you look gorgeous. நான் ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் நான் கொடுத்தே ஆகணுமே. I can't keep my mouth shut.
ம் thank you sir. Office வேலை என்ன இருக்குன்னு இன்னும் நீங்கள் சொல்லலை.
தப்பு தப்பு தப்பு. உனக்கு என் மேலே கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பிரியமே இல்லை.
பாஸுங்கிற மரியாதை இருக்கு சார்.
ஆ, என்ன பாஸ் ஸ்டாஃப், எதுக்கு ஒரு ஒரு சர்க்கிள்குள்ளேயே இருக்க, ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்க? கமா, வட்டத்தை விட்டு வெளியே வா.
வட்டமே வேண்டான்னு என்னை வெளியே போக வச்சிடாதீங்க.
Okay, got it. கோவம் வந்துருச்சு, அடுத்தது வேலையை விட்டு போக போகிறேன்னு சொல்ல போகிற, அப்படி தானே? ஓகே. <laughs> பட் ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், கோவப்படும் போது கூட அழகாகவே இருக்க. ஏ come on, it's a compliment, சந்தோஷமாக எடுத்துக்கணும். ம், ஓகே. புது ரிசப்ஷனிஸ்ட் ஒரு பொண்ணு வந்திருக்கா. அவளுக்கு நம்ம ஆஃபீஸோட ஜாப், நேச்சர் ஆஃப் ஜாப் எதுவுமே தெரியாது. சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. Bring it to my cabin.
ம் Okay sir.
Okay.
ஏன் சார், சகுந்தலா எந்த காலேஜில் படிச்சாங்கன்னு அன்னைக்கு நாள் பூரா இன்டர்வியூ பண்ணீங்களே, அப்ப கேட்கலையா?
இன்டர்வியூ யாரா பண்ணது?
ஆ, அப்புறம்?
<laughs> இன்ட் ம் yeah yeah come on come on.
Excuse me sir. வா.
ஆ பாரதி, ஆ பாரதி ஒன்றும் இல்லை. She's a new receptionist. Pay ah Shakuntala.
Shakuntala.
She is new to the job. அதனால் நம்ம ஆஃபீஸோட ப்ரொசீடிங்ஸ், நம்மளோட nature of job, phone calls எப்படி அட்டன் பண்ணோம், எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. So you have to guide and train her.
Okay sir.
Shakuntala.
Yeah, sorry, Shakuntala, this is Bharathi. Five இயர்ஸாக நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. Very very dedicated staff. And இவங்களை பற்றி சுருக்கமாக சொல்லணுன்னா, உண்மை, நேர்மை, கடமை, இப்படி எல்லா மையம் அவங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் இனிமேல் எல்லா விஷயத்துலையும் இவங்கள தான் ஃபாலோ பண்ணணும். எக்ஸப்ட் ஒன் திங், எப்போ பார்த்தாலும் முறைச்சிட்டே இருப்பாங்க, உம்முன்னு இருப்பாங்க. See, didn't I tell you? நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சிரிச்சிட்டு ஆ அந்த மாதிரி தான். ஓகேவா?
ஓகே.
ஏய், don't get offended, just சும்மா ஜஸ்ட் கிட்டிங். மீட்ஸை மட்டும் இருந்தால் அப்படியே பாரதியார் மாதிரியே இருப்பீங்க. Okay, carry on. ஆ
ம்
நீங்கள் போங்க.
ம்
சொன்ன மாதிரியே உள்ளே கொண்டு வந்துட்டேன்ல.
ம்.
ம், சந்தோஷமா? ம். கரடி, தேவிக்கு வண்டி வேணுமா?
ஆ ஆ
கிளம்பு.
இந்த கேட்டை ஓப்பன் பண்ணால் தான் நான் போக முடியும்.
ஆ, ஒரு முக்கியமான விஷயம், இந்த மோதிர விஷயம் இருக்குல்ல, அது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியட்டும், பாரதிக்கு தெரிய வேண்டாம்.
கண்டிப்பா சொல்ல மாட்டேன். என்ன பொறாமப்படுவாங்க.
ஆமாம், இவ்வளவு அழகாக இருந்தா பொறாமப்பட மாட்டாங்களா? ம், சரி, ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடுறேன்.
ம். பாய்.
போ.
இது என்னன்னு சொன்னா உனக்கு புரியுமா? பெரிய இவ இவ உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயேன். அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிறதே இவளுக்கு வேலையா போச்சு.
ஏண்டி எதுக்கு நீ இப்ப மகத்தியை திட்டிட்டு இருக்க?
ஆ, இவளை திட்டுறாங்க. அம்மா, இவ எனக்கு தங்கச்சியா இல்ல மாமியாரா? கேள்வி கேட்டே பாதி உசுர எடுக்கிறா.
ஏண்டி இவளுக்கு தான் இந்த வீட்டுல ஒட்டு வரவு எதுவுமே இல்ல. எங்கேயோ பிறந்திருக்க வேண்டியவ இங்க வந்து பிறந்து தொலைச்சிட்டா. நீ ஏண்டி அவ விஷயத்துக்கு போய் வாங்கி கட்டிக்கிற? நீ சாப்பிட்ட இல்ல, நேரத்துக்கு போய் படுப்போ.
அம்மா, இப்ப நீ என்ன திட்டினியா இல்ல அவளை திட்டினியா? கொஞ்சம் விட்டா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா அவ.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
இதோ வந்துட்டா எனக்கு இந்த வீட்டுல இன்னொரு மாமியார்.
என்னடி உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு இப்ப எல்லார் மேலயும் உன் கோவத்தை காட்டிட்டு இருக்க?
பாவண்டி இந்த மகத்தி பொண்ணு, ஏண்டி திட்டுறேன்னு கேட்டேன், அதுக்கு என்னைய திருப்பி திட்டுறா. போதாததுக்கு உன்கிட்ட வேற மூஞ்ச காட்டுறா. நாம நினைச்சாலாம் இவளை திட்ட முடியாதுமா. எப்ப பாரு அந்த செவிட்டு மிஷினே காதுல மாட்டிட்டு இருக்கா இல்ல, அந்த ஒரு விஷயம் போதாது இவளை கேட்க.
எதுவும் காதுல கேட்க வேண்டாம் தானே நானே அதை மாட்டிட்டு இருக்கேன். அப்பவாது ஆள விடுறீங்களா? இதோ இருக்குதே, பாட்டு கேக்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டே பக்கத்துல வந்துட்டு என்ன பாட்டுன்னு வேற ஒரு கேள்வி. இங்க எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு விளக்கம். விளக்கம் சொல்லி சொல்லியே எனக்கு வயசாயிடும். விளக்கத்தை விடு, ஒரு சின்ன ரப்பர் ஸ்டிக்கர் போட்டு வாங்கணும்னா கூட மூணு பேர்கிட்ட சொல்லி அப்ரூவல் வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதே.
என்னடி இப்ப எதுக்கு இப்படி தேவையில்லாம அடி போடுற? உனக்கு என்ன வேணும்? இது பாரு, எது வேணுமோ அதை நேரடியா சொல்லு. அனாவசியமா இப்படி அடுத்தவங்க மனசு புண்படுற மாதிரி பேச வேண்டாம். ஏய்
இத பாருங்க.
என்னம்மா அது? இதெல்லாம் எனக்கு என்ன புரிய போகுது? பாரதி கிட்ட காட்டலாம்ல. பாரதி, பாரதி,
ஆ
அம்மாடி, இது என்னன்னு கொஞ்சம் பாருமா.
அப்பா, இது கம்ப்யூட்டர் கோர்ஸ் சேர்றதுக்கான அப்ளிகேஷன் பா.
ஆமாப்பா, இது நல்ல கோர்ஸ், நான் அதுல ஜாயின் பண்ணணும். இன்னும் நாலே சீட்டு தான் வேக்கன்ட் இருக்கு. ரெண்டு நாள்ல பணம் கட்டணும்.
அப்படியாம்மா? எவ்வளோம்மா பணம் கட்டணும்?
வெறும் இருபதாயிரம் தான்ப்பா.
என்னம்மா இவ்வளோ பெரிய தொகையை சொல்ற? இவ்வளோ பணத்துக்கு இப்போ எங்கம்மா போறது?
ஏய், நீ ஒன்னும் கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் படிக்க வேண்டாம். ஏற்கனவே படிச்ச படிப்புக்கு நல்ல வேலையா தேடிக்கோ, அப்புறமா மேல படிக்கலாம்.
ஹம், இந்த மாதிரி ஏதாவது கோர்ஸ் எல்லாம் படிச்சாதான் இந்த காலத்துல வேலையே கிடைக்கும். இந்த கோர்ஸ் படிச்சா அவங்களே வேலையிலேயே சேர்த்து விட்டுடுவாங்க.
ஏம்மா அப்படியாம்மா?
நீ கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கல்ல, நீ சொல்லு. இந்த வீட்ல நீ சொன்னாதானே எல்லாருக்கும் நம்பிக்கை வரும். புரியுற மாதிரி சொல்லு.
ம், புரியுற மாதிரியே சொல்றேன். அவங்களுக்கு இல்ல, உனக்கு. இது பாரு, இந்த கோர்ஸ் பத்தி எனக்கு தெரியும். எந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் மட்டும் இல்லடி, எந்த படிப்புமே என்னைக்குமே வீண் போகாது. ஆனா இப்ப இருக்கிற நிலைமைய நீ தான் புரிஞ்சுக்கணும். இவ்ளோ பணத்தை உடனே ஏற்பாடு பண்ண முடியாத நிலைமையில நாம இருக்கோம். அதனால பொறுமையா பணம் இருக்கிறப்போ படிச்சுக்கலாம்.
நான் என்ன தண்ட செலவு பண்ணவா கேக்குறேன்? படிக்கிறதுக்கு தானே கேக்குறேன். அதுவும் வேலைக்கு போகணும் தானே கேக்குறேன். வேலைக்கு போன உடனே அந்த பணத்தை தூக்கி எறிஞ்சிட போறேன்.
ஏய், எப்பவுமே நீ இதை படிக்க வேண்டாம் நான் சொல்றேன். இப்போதைக்கு நிலைமை சரியில்லை அப்படின்னு தானே சொல்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, அடுத்த மாசம் நானே ஏற்பாடு பண்றேன்.
அடுத்த மாசம் வேக்கன்ட் இருக்காது.
இதே கோர்ஸ நிறைய இன்ஸ்டிடியூட்ல சொல்லி கொடுக்கறாங்க, அங்க சேர்த்து விடுறேன்.
அப்பா என்னப்பா படிக்க காசு கேட்டா இப்படி சொல்றா? அப்ப ஒன்னும் எனக்கு பணம் தர வேண்டாம், நீங்க ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. நான் இந்த கோர்ஸ் படிச்சே ஆகணும்.
அம்மா, இந்த மாசம் எனக்கு பிசினஸ் டல்லுமா. அது இல்லாம ரெண்டே நாள்ல பணத்தை வேற கட்டி ஆகணும்னு சொல்ற, என்னால எப்படிம்மா ரெடி பண்ண முடியும்? அதுதான் பாரதி அடுத்த மாசம் பணம் கட்டிடலான்னு சொல்றாள், அப்புறம் பாத்துக்கலாமா.
ஏய், அதான் அவர் சொல்லிட்டாருல்ல, சாப்பிடவா.
ஆமா, எனக்கு இங்க சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சல். எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏய், நீ விடுமா. ம், என்ன பாவமாவ அவளுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்றியா? நான் தான் கண்டிப்பா அடுத்த மாசம் அவளை அங்க ஜாயின் பண்ணி விடுறேன்னு சொல்றேன்ல. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் கண்டிப்பா அடுத்த மாசம் அவளை அந்த கோர்ஸ்ல சேர்த்து விடுறேன்.
அந்த மாலதி என்னடான்னா இவளை திட்டிக்கிட்டே இருக்கா, இவ என்னடான்னா அவளுக்கு பறிஞ்சு பேசிட்டு இருக்கா.
அம்மா, மாலதி கேக்குறதுல ஒன்னும் தப்பு இல்லம்மா. அவளுக்கும் என்ன மாதிரி வேலைக்கு போகணும், குடும்பத்துக்கு ஒத்தாசையா இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல.
அதெல்லாம் ஒன்னும் இல்லடி, அவ வேலைக்கு போய் முழு சம்பளத்தையும் கொண்டு வந்து என்கிட்டயா கொடுக்க போறா? அவ சம்பளம் அவ மேக்கப் திங்ஸ் வாங்கறதுக்கே சரியா இருக்கும். அதுக்கு தான் அவ வேலைக்கு போறேன்றா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ எல்லாத்தையுமே மேலோட்டமா பாக்குற. அவ மனசுக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் இருக்கும். ஒரு சின்ன பொருள் வேணும்னாலும் என்கிட்டயோ இல்ல அப்பா கிட்டயோ கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனா இதுவே அவ வேலைக்கு போய் சம்பாதிச்சானா இந்த அவசியம் இல்ல பாருங்க. ஆனா அவளோட நேரம் இப்போ பணத்துக்கு கொஞ்சம் நெருக்கடியா இருக்கு. ஆனா அடுத்த மாசம் கண்டிப்பா நான் அவளை அந்த கோர்ஸ்ல சேர்த்து விடுவேம்மா. Good night.
என்கிட்ட யாரும் பேச வேண்டாம், சொல்றேன்ல, எந்திரிச்சு வெளியே போ.